வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் தருமபுரி வெங்கடேசன். நாடாளுமன்ற தேர்தல் இந்த வருஷம் 2024ஆம் ஆண்டு நடக்குது அப்படின்ட்டு சும்மா ஒரு அறிவிப்பு தான் வந்திருக்கு. பிள்ளையார் சொல்லி தான் போட்டிருக்காங்க. தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே பிரசாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா கட்சியும் பிரசாரம் பண்ணுது. அந்த அளவுக்கு வெறி வெறி பிடிச்ச மாதிரி அலையிறாங்க. எப்படியாவது மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடணும், ஆட்சியில் உட்காந்துடணும் அப்படின்ட்டு. ஐயா நரேந்திர மோடி திருநெல்வேலி வந்தாருங்க பிரசாரத்துக்கு. வந்து வேற லெவலில் பேசினார். என்ன பேசினார் அப்படின்னா, திருநெல்வேலிக்கு அல்வா வந்து புகழ் பெற்றது, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வேற லெவலில் இருக்குங்க. அதே மாதிரி திருநெல்வேலி மக்கள் இனிமையானவர்கள் அப்படின்னு பேசினார். ஐஸுன்னா ஐஸு, அப்படி ஒரு ஐஸ் வச்சார் நரேந்திர மோடி. அதை சொல்லிட்டு மக்களே, அதனால் பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க. அதாவது பிஜேபிக்கு ஓட்டு போட்டால் இனிமையானவர்கள், புரியுதுங்களா? உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். பிஜேபிக்கு ஓட்டு போடலன்னா இனிமையானவர்களோ கசப்பானவர்களோ எப்படி சொல்லுவாரோ தெரியாது. திமுகவை ரொம்ப கடுமையாக தாக்கி பேசியிருக்காப்புல. அதே சமயம் வாரிசு அரசியல், திமுக வாரிசு அரசியல் பண்ணுது அப்படின்றத வெட்ட வெளிச்சமாக பேசியிருக்காரு. என்ன பேசினார் அப்படின்னா, கருணாநிதி இருக்கின்ற வரை அவர் மகனை முதலமைச்சராக்க வேண்டும் என்று போராடினார். யார? ஸ்டாலினை சொல்கிறாரு. இப்போ கருணாநிதி பையன் ஸ்டாலின் தானே, அவரை வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ட்டு கருணாநிதி போராடினாராம். கருணாநிதி வந்து திட்டம் போட்டார். அதே மாதிரி வந்து மு க ஸ்டாலின் வந்து சிஎம் நாற்காலியில், முதல்வர் நாற்காலியில் உட்கார வச்சிட்டாரு. இப்போ வந்து முதல்வராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவங்க பையனை சிஎம் ஆக்கணுன்ட்டு போராடுறாரு. யார? உதயநிதி ஸ்டாலினை. இந்த மாதிரி அவங்க மகன் அவங்க மகன் அப்படி வாழையடி வாழையாக வாரிசு அரசியலே பண்ணிட்டு வராங்க. இது வந்து நிறுத்தப்படணும், ஒழிக்கப்படணும். அதனால் திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க மக்களே, பிஜேபி ஓட்டு போடுங்க. நான் இந்தியாவை வந்து சொர்க்கத்துக்கு எடுத்துகிட்டு போகிறேன். எங்கே? சொர்க்கத்துக்கு எடுத்துகிட்டு போகிறேன். அதனால் வந்து பிஜேபி ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி நரேந்திர மோடி பேசியிருக்காரு. இந்த திமுகவை பற்றி பேசினார்ல, வாரிசு அரசியல் அப்படின்ட்டு, அதெல்லாம் 100க்கு 100 உண்மை. திமுக வாரிசு அரசியல் தான் பண்ணுது. அண்ணா வளர்த்த கட்சி. கருணாநிதி ஒருத்தரே வந்து அந்த திமுக வளர்க்கல.
திமுகவின் வளர்ச்சிக்கு கருணாநிதி மட்டுமே காரணம் அப்படின்னு சொல்கிறது மகா பெரிய தவறு. புரியுதா? அறிஞர் அண்ணா இன்னும் பல கட்சி தலைவர்களெல்லாம் அதற்கு முன்னால் இருக்காங்க. அதனால் வந்து திமுகவுக்கு போடாதீங்க, வாரிசு அரசியல் இது, பிஜேபிக்கு போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் பிஜேபியும் நல்ல அருமையான கட்சி, திமுகவும் ரொம்ப அருமையான கட்சி. ஆனால் நம்ம மக்கள் மனநிலை என்ன, காசு எங்கே கொடுக்குறாங்களோ அதுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. இதுதான் நடக்க போகுது மக்களே. நல்லவனுக்கு ஓட்டு போட மாட்டோம், போட மாட்டோம். இந்த நாம் தமிழர் கட்சி வருதா, காசு தர மாட்டோம், கொள்கை கோட்பாடில் நிற்கிதா, கொள்கை கோட்பாடு சொல்லுதா, நல்ல தத்துவத்தை சொல்லுதா, கண்டுக்கவே மாட்டான் நம்ம ஆள். திமுகவா அதிமுகவா 1000 கொடுக்குதா 2000 கொடுக்குதா, குவாட்ரு கோழி பிரியாணி எங்கே கொடுக்குறான்னா அங்கே ஓட்டை குத்திட்டு போயிட்டே இருப்பான். அதுதான் நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரம் பண்பாடு எல்லாமே பார்த்து தான் லேட்டஸ்ட்டு. சரி, அதுக்கு நரேந்திர மோடி அந்த வாரிசு அரசியலை தாக்கி பேசியதால் காண்டாயிட்டாங்க சில பேர் திமுககாரங்க. இப்போது நீங்களும் அரசியல் இருக்கிறீங்க, நானும் அரசியல் இருக்கிறேன். நான் பண்ணுற தில்லாலங்கடி வேலை உங்களுக்கு தெரியும், நீங்கள் பண்ணுற தில்லாலங்கடி வேலை எனக்கு தெரியும். இப்போது தேர்தல் நேரத்தில் நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணுறீங்களோ அதை சொல்லி நாங்கள் ஓட்டு கேட்குறோம், நாங்கள் பண்ணுற தில்லாலங்கடியை நீங்கள் சொல்லி ஓட்டு கேட்குறீங்க. இதுதாங்க நடக்குது அரசியலில். திமுக செய்கிற வாரிசு அரசியலை சுட்டி காட்டி நரேந்திர மோடி பிஜேபிக்கு ஓட்டு கேட்டு போயிட்டார். இப்போ தயாநிதி மாறன் மதுரைக்கு வந்தார். அவர் என்ன பேசுகிறாரு அப்படின்னா, தாய்மொழி தமிழுக்கு 28 கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க வளர்ச்சிக்கு, தமிழ் வளர்ச்சிக்கு 28 கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் சமஸ்கிருதம் வளர்ப்பதற்கு 1500 கோடி ஒதுக்கியிருக்காங்களாம். 1500 கோடி. சமஸ்கிருதம் எங்கே இருக்கு? இந்த கோயிலில் மந்திரம் ஓதுறாங்களே அதுதான் சமஸ்கிருதம். அது அந்த கோயிலில் மட்டும்தான் பார்க்க முடியுது. மற்ற இடத்துல அந்த சமஸ்கிருதத்தை யாரும் பேசுறதில்ல. எங்கேயாவது பேசுகிறவங்கள பார்த்துருக்கீங்களா? அந்த ஐயருங்க, அதுவும் ஐயருங்க கூட குறிப்பாக வந்து அந்த கோயிலில் மந்திரம் ஓதுறாங்களே அப்போ மட்டும் தான் பேசுகிறாங்க. இந்த மொழி வளர்ப்பதற்கு 1500 கோடி ஒதுக்கி இருக்காராம் நரேந்திர மோடி. இது நான் சொல்ல, ஐயா தயாநிதி மாறன் அவர்கள், இவர் இப்போ திமுகவில் எம்பியாக இருக்கார். இப்போ திமுகவுக்கு எதிராக நரேந்திர மோடி பிரசாரம் பண்ணாரா? அதே மாதிரி நரேந்திர மோடிக்கு எதிராக தயாநிதி மாறன் வைக்கின்ற குற்றச்சாட்டு இது. இந்த கட்சிக்கு நீங்கள் ஓட்டு போட போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. இன்னொன்று என்னென்னா, நாட்டில் உள்ள 80% துறைமுகத்தை தனியாருக்கு கொடுத்துட்டார் மோடி அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் குறிப்பாக அதானி கிட்ட கொடுத்துட்டாராமா. அதானி யாரு? யாருங்கிற அவர் கொடுக்காது என்ன பண்ணுவார்? அதானி மோடி நண்பர்கள். 80% துறைமுகத்தை அதானி கிட்ட கொடுத்துட்டாரு. நண்பா நீ வச்சுக்கிடா, நாடை வச்சுக்கிடா, துறைமுகத்தை வச்சுக்கிடா அப்படின்ட்டு கொடுத்துட்டாரு. இது தெரியாமல் தயாநிதி மாறன் பேசிகிட்டு இருக்காரு போல. ஆனால் ரெண்டு பேரும் நல்லா கேமாடுறாங்க. அப்புறம் மூணாவது ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாபர் மசூதி இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டினதுனால நமக்கு எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ட்டு பிஜேபிக்காரங்க நினச்சா அது அவர்களோட முட்டாள்தனம் அப்படின்ட்டு ஐயா தயாநிதி மாறன் நரேந்திர மோடி பிரசாரத்திற்கு பதிலடி கொடுத்துருக்கிறார். இதில் நான் சொல்ல வர விஷயம், பொதுவான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு கட்சியுமே சொன்னது செய்யலை. நீட் தேர்வை நீக்கம்னது திமுக செஞ்சாங்களா? இல்லை. எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறேன் தமிழ்நாட்டில் மதுரையில் அப்படின்ட்டு நரேந்திர மோடி சொன்னார். எய்ம்ஸ் கட்டிட்டாரா நரேந்திர மோடியை? கட்டினாரா? ஒவ்வொரு வங்கி கணக்குலையும் 15 லட்சம் போடுறேன்னு சொன்னார் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தார். போட்டாரா 15 லட்சம்? மக்களே, நான் என்ன சொல்கிறேன்னா, ரெண்டு கட்சியுமே பொய் பேசுகிற கட்சி. சொன்னது எதையும் செய்ய மாட்டாங்க. பிரசாரம்லாம் பலமாக இருக்கும். அவங்கள தாக்கி இவங்க பேசுவாங்க, இவங்கள தாக்கி அவங்க பேசுவாங்க. ஆனால் ரெண்டு பேருமே பொய் பேசுகிற ஆளுங்க தான். சொன்னதை எதையும் செய்ய மாட்டாங்க. நம்ம சொல்லாத விஷயத்த செய்வாங்க, சொல்லாதான் செய்வாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதான் செய்வாங்க. அதுதான் எப்போது இருக்கின்ற ஆட்சியாளர்கள். இந்த ஓட்டுக்கு பணம் வாங்குற விஷயத்தை விட்டுட்டு நல்ல கொள்கையும் கோட்பாடையும் எவன் சொல்கிறானோ அதை ஏற்றுட்டு அவனுக்கு ஓட்டு போடுறான் பாருங்க, அன்னைக்கு தான் நாடு உருப்படும். அது வரைக்கும் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுற வரைக்கும் இந்த நாடு உருப்படாது, உருப்படாது, உருப்படாது.